நேற்று மதியம் 3:19 ஒரு மகிழுந்து செங்கோட்டையினுடைய மெட்ரோ ஸ்டேஷனுக்கும் இரண்டாவது கேட்டுக்கு அருகிலேயே கிட்டத்தட்ட 3 மணி நேரத்திற்கு மேலாக அந்த மகிழுந்து ஒரே இடத்தில் நிற்பது. அங்கிருந்து 4 நிமிட தொலைவில் கிட்டத்தட்ட 6:52 கார் குண்டை வெடிக்கச் செய்திருக்கிறது. இப்பொழுது டெல்லி சாந்தினி சவுக் என்கிற இடத்தில் செங்கோட்டைக்கும் பக்கத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் 13க்கும் மேற்பட்டவர்கள் பலி என்று அரசு புள்ளியியல் சொல்லுது. ஆனால் உண்மையான கணக்கை உள்ளே நுழைந்து பார்த்தால் கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கக்கூடும் என்கிற தகவல், 200க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கக்கூடும் என்கிற தகவல். பரிதராப்பா பயங்கரவாத குழு i20 Hyundai வெள்ளை நிற கார் ஹரியானா ரிஜிஸ்ட்ரேஷன் HR 26C 7674 என்ற மகிழுந்து 2 நாட்களுக்கு முன்புதான் 2900 கிலோ வெடிபொருட்கள் கண்டுபிடித்தார்கள். இப்பொழுது நாம் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் கிட்டத்தட்ட 6 உளவு அமைப்புகள் அந்த இடத்தை சுமார் 12 மணி நேரத்திற்கு மேலாக பாதுகாக்கப்பட்ட வளையத்திற்குள் கொண்டு வந்திருக்கு. தேசிய ஆணையங்கள் அங்கே திரண்டிருக்கு. சம்பந்தப்பட்ட உமர் என்பவனை அடையாளம் கண்டிருக்கு. அவருடைய பெற்றோர்களை கைது செய்திருக்கு. பூடான் நாட்டிற்கு சென்றிருக்கிறார் இந்திய பிரதமர். இன்னும் ஒரு 20 நாட்களில் ரஷ்ய அதிபர் இந்தியாவிற்கு வர இருக்கு. இந்த காலத்தை பயன்படுத்தி கொண்ட பயங்கரவாதிகள் இன்றைக்கு ஜம்மு காஷ்மீரில் ஒரு கோர விளையாட்டை தந்திருக்கிறார்கள் என்றால் எந்த அச்சமும் இல்லாமல் இந்தியாவிற்குள் புகுந்து எதை வேண்டுமானாலும் செய்து விடலாம் என்கிற கட்டவிழ்க்கப்பட்ட தர்பார் நிலைமையை பாகிஸ்தான் உருவாக்கி வைத்திருக்கிறது.
வணக்கம்.
வணக்கம்.
டெல்லியில செங்கோட்டைக்கு எதிரிலேயே கார் வெடிப்பு நடந்திருக்குது. பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. 8 பேர் பலி அப்படின்னு செய்திகளை நம்ம பார்க்குறோம். திடீர்னு இரவு வேளையில இந்த மாதிரியான செய்தி நேற்று இரவுலேருந்து வந்துகிட்டு இருக்குது. இப்போ அமித்ஷா அவர்களுடைய தலைமையில முக்கியமான அதிகாரிகள் எல்லாரும் பாதுகாப்பு தொடர்பான ஒரு குழு அமைச்சு ஒரு மீட்டிங் ஒன்று போட்டுட்டு இருக்காங்க, அடுத்த கட்டமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு. அதே நேரத்தில் பிரதமர் அவர்களும் வந்து வெளிநாடு போயிட்டாரு, ஒரு பயணமா, அரசு முறை பயணம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரியான ஒரு கடுமையான சூழலையும் ஏன் பிரதமர் வெளிநாடு போகணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. ஸோ இப்போ இந்த இது தொடர்பாக இன்னும் ஏதாவது விளக்கமான செய்தி இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள்.
தேர்தல் வந்துருச்சா?
தமிழ்நாட்டில் கேட்குறீங்களா இல்லை பீகாரில் கேட்குறீங்களா?
இல்லை இந்தியாவில் இன்னும் வரலையா?
ம்
அதுக்குள்ளே ஏன் குண்டு வெடிச்சிச்சின்னு எனக்கும் புரியலை. தேர்தல் நெருங்குகிற நேரத்தில் தான் குண்டெல்லாம் வெடிக்கும். ஏதாவது மாநில தேர்தல் நடக்குதாங்க? டெல்லி, ஹரியானா, மேற்கு வங்கம் நடக்குதா?
ம்
பீகாரில் முடிஞ்சிருச்சு, ஹரியானாவில் தொடங்க போகுது. அதுக்காக ஒரு குண்டு வெடிப்பு நடத்துகிறாங்களோங்கிறது ஒரு பிரதிபலிப்பாக. ஜம்மு காஷ்மீரில் இதுவரை 137 இடங்களில் இந்திய நாடு சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு மிகப்பெரிய தாக்குதல்கள், ஜம்மு காஷ்மீருடைய இனவாத குழுக்கள் நடத்திய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், அஹிம்சை வழியில் நின்று போராடிய விதங்கள் எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம்
ஆனால் அதையெல்லாம் தாண்டி பயங்கரவாதிகளுக்கு இப்பொழுது என்ன தேவை என்று புரியவில்லை. ஜம்மு காஷ்மீர் தனிநாடாக வேண்டும் என்று அங்கே இருக்கிற குழுக்கள் போராடினார்கள். அதற்கு ஒரு ஒரு அணுகுமுறை இருக்கிறது, அல்லது அதுக்கு ஒரு சாந்தம் இருக்கிறது. அவருடைய பூமி சொர்க்க பூமி, அது அந்த மக்களுடைய தாயக வீடு. அதனால் அவர்கள் அவர்களுக்கான உரிமையை கேட்பதில் நாம் தலையிட முடியாது. ஆனாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அது இந்திய தேசத்திற்குள் இருப்பதால் அதுவும் ஒரு தீவிரவாதமோ, மக்களை கொன்றால் அது பயங்கரவாதமாக இருக்கலாம். அதை விடுத்துவிட்டு இப்பொழுது டெல்லிக்கு நகர்ந்திருக்கிறது தாக்குதல் என்றால் இவர்கள் யாரை குறிவைக்கிறார்கள், எதற்காக இப்படியெல்லாம் இந்த சம்பவத்தை நடத்தி அப்பாவி மக்களை கொல்லுகிறார்கள் என்றால், உங்கள் தேசத்திற்கான விடுதலையை வென்றெடுப்பதற்கு நீங்கள் களத்தில் போராடக்கூடிய இடத்திலிருந்து போராடுவதுதான் ஒரு தேச விடுதலையாக இருக்கும். தேசிய தலைவன் தன்னுடைய தமிழீழ தாயகத்தை விட்டு வேறு எங்கும் போய் போராடியதாக சான்றுகள் இல்லை. அவன் அந்த தேச உரிமைக்காக. நான் ஏன் இதை பேசுகிறேன் என்றால், நவம்பர் திங்கள் தொடங்கிவிட்டது, கார்த்திகை திங்கள் தொடங்க இருக்கிறது. காந்தல் மலரை காலடியில் வைத்து கண்ணீர் மல்க கரும்புலிகளுக்கும் தன் தேசத்தை பாதுகாக்க போராடிய களப்போராளிகளுக்கும் வீர வணக்கம் செலுத்துகிற இந்த நேரத்தில் தமிழர்களின் தாயகமும் தமிழர்கள் வாழுகிற இடங்களும் கண்ணீர் ததும்ப காத்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் இந்தியாவை உறைய வைத்திருக்கிற தாக்குதல்கள் இன்றைக்கு டெல்லியிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது என்றால், இப்பொழுது டெல்லி அரசாங்கத்திற்கு நாங்கள் சொல்லுகிறோம், எது பயங்கரவாதம்? தீவிரவாதம் என்பது வேறு, பயங்கரவாதம் என்பது வேறு. தன்னுடைய கருத்தியலிலும் தன்னுடைய நோக்கத்திலும் தன்னுடைய விடுதலையிலும் கவனம் செலுத்தி தீவிரமாக போராடக்கூடியவர்கள் தீவிரவாதி. அப்பாவி மக்களை, அரசு உயர் அதிகாரிகளையும் படுகொலை செய்கிற அளவிற்கு அவர்கள் வருகிறார்கள் என்றால் அவர்கள் பயங்கரவாதி. ரெண்டுக்கு வேறுபாடு இருக்குது. இன்றைக்கு டெல்லியிலே நாம் பார்த்தோமேயானால் கிட்டத்தட்ட சரோசினி நகர் 2005ஆம் ஆண்டு 62 பேர் படுகொலை செய்யப்பட்டு 210 பேர் காயமுற்ற சம்பவம் மறந்துவிட முடியாது, டெல்லியில் நடந்தது. கானங்கட் பிளேஷ் அப்படிங்கிற இடத்துல கோரல் பேக் கிரேட்டர் கைலாஷ் என்கிற அந்த சந்திப்பில் 2008 நடந்த வெடிகுண்டு விபத்தில் 2 பேர் பலி, ஆனால் 100க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தார்கள். மெஹருலி பிளவர் மார்க்கெட் 2008ஆம் ஆண்டு 3 பேர் படுகொலை செய்யப்பட்டார். டெல்லி ஹைகோர்ட்டுக்கு முன்பாக 2011 15 பேர் படுகொலை செய்யப்பட்டு 74 பேர் காயமுற்ற சம்பவம். ஆனால் இன்றைக்கு பரிதராபாத் பயங்கரவாத குழு 112 புகார் எண் காவல்துறையால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. i20 Hyundai வெள்ளை நிற car, Haryana registration, HR 26 HR 26C 7674 என்ற மகிழுந்து 2 நாட்களுக்கு முன்புதான் 2900 கிலோ வெடிபொருட்கள் கண்டுபிடித்தார்கள். ரெஷின் நச்சுப்பொருள் தன்மை கொண்ட விஷக்காற்றில் பரவக்கூடிய அமிலம் பொருத்திய வெடிபொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டது. இப்பொழுது டெல்லி சாந்தினி சவுக் என்கிற இடத்தில் செங்கோட்டைக்கும் பக்கத்தில் நாம் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் 13க்கும் மேற்பட்டவர்கள் பலி என்று அரசு புள்ளியியல் சொல்லுகிறது.
பாதிக்கப்பட்டவங்களுடைய எண்ணிக்கை இன்னும் அதிகம், காயமடைந்தவர்கள் கேட்குறேன்.
அவர்கள் 20 சொல்லுகிறார்கள். ஆனால் உண்மையான கணக்கை உள்ளே நுழைந்து பார்த்தால் கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்க கூடும் என்கிற தகவல், 200க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்க கூடும் என்கிற தகவல். ஏனென்றால் மக்கள் கூடுகிற இடம் கிட்டத்தட்ட 1000 வீடுகளை உள்ளடக்கிய பகுதி, இந்தியாவிலேயே மிகப்பெரிய மசூதி அமைந்திருக்கிற குருத்துவாரா திருத்தலம், கண்களில் பார்த்து கைதட்டுகிற அளவிற்கு எழில் கொஞ்சுகிற இயற்கை, வானங்களோடு ஒப்பிடுகிற மிகப்பெரிய ஆலயம். செங்கோட்டையினுடைய மெட்ரோ ஸ்டேஷனுக்கும் இரண்டாவது கேட்டுக்கு அருகிலேயே ஒரு சம்பவம் நடந்தேறி இருக்கிறது என்றால் ரெட்ஃபோர்டு அப்படின்னு சொல்லுவாங்க இந்த இடத்துக்கு. நேற்று மதியம் 3:19 ஒரு மகிழுந்து கேட் 2 என்கிற இடத்துல வந்து நிறுத்தப்படுகிறது. அந்த மகிழுந்து 6:48 அங்கிருந்து மெதுவாக நகர்கிறது. கிட்டத்தட்ட 3 மணி நேரத்திற்கு மேலாக அந்த மகிழுந்து ஒரே இடத்தில் நிற்பதை பலம் பொருந்திய உயர் ரக பாதுகாப்பு எல்லைக்குள் வெடிபொருட்களுடன் கூடிய வாகனம் நின்றுவிட்டு அங்கிருந்து 4 நிமிட தொலைவில் கிட்டத்தட்ட 6:52 அது போய் சற்று குலுங்கி நிற்கிற போதுதான் இந்த அசம்பாவித சம்பவம். அந்தி மாலை பொழுதுகளில் சூரியன் தன் கனவை காண்பதற்கு மறைவிடம் நோக்கி மறைந்து கொண்டிருக்கிற காலச்சூ பகல் போய் இரவு சற்று வெளிரூட்ட காணப்படுகிற இந்த காலகட்டத்தில் வெள்ளி நிலா டெல்லியில் வெளிச்சம் தரும் சமயோகித தனத்தில் மக்கள் ஆங்காங்கே வியாபாரத்திற்கும் நுகர்வர்கள் பொருள்களை வாங்குவதற்கும் அலைமோதி கொண்டிருந்த அந்த காலகட்டத்தை பயன்படுத்திய முகமது உமர் நபி என்கிற ஒரு அயோக்கி, ஒரு பயங்கரவாத கும்பல் டெல்லியிலே கார் குண்டை வெடிக்கச் செய்திருக்கிறது என்றால் மனிதநேயம் அற்றுப்போய் கிடக்கிறது என்று.
முதல்ல ஒரு கார் வெடித்ததாக செய்தி வந்தது. அதற்கப்புறமாக அருகில் இருந்த வாகனங்கள் இது எல்லாத்துலேயும் பற்றி எரிந்துட்டதாக தான் வந்து செய்தி வருது. இப்போ குண்டு வைக்கப்பட்டது ஒரே ஒரு மகிழுந்துல மட்டும்தானா, இல்லை அதுக்கப்புறம் அது எப்படி நடந்தது?
இல்லை, அதான் அது பரவல் வெடிக்கும் தன்மை கொண்ட ஹைட்ரோகார்பன் போன்ற அதிநவீன வாயுக்கள் பொருத்திய மகிழுந்து, சிலிண்டர்களை பயன்படுத்தி ஒரே மகிழுந்து அது வெடித்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு சத்தம் அதிர்வுகளை கேட்டிருக்கிறது.
அது ஒரே மகிழுந்துல தான்.
4 வாகனங்கள் அந்த இடத்திலேயே எரிபொருள் நிரப்பிய வாகனங்களில் அந்த நெருப்புச் சுவாலைகள் பட்டு அதுவும் எரிந்து அந்த மகிழுந்துக்குள் இருந்த 2 பேர் மூன்றாவது மகிழுந்திற்குள் இறந்தே கிடந்தார்கள் கரிக்கட்டையாக. குலையூரும் குற்றுயிருமாய் இதில் அதிகமான பேர் பெண்கள் என்றும் இப்பொழுது தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. பக்கத்தில் ஓடுகிற சாக்கடையில் பல பேர் குதித்திருக்கிறார்கள். அவர்கள் தேடுமணி இன்னும் நடக்கிறது. அப்போ பலி எண்ணிக்கை கூடுதலாக இருக்கும் என்றும் நம்பப்படுகிறது. உயிருக்கு பயந்து ஓடியவர்களை தேடுகிற படலம். இதுவரை நாம் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் 6 பிரேத உடல்கள் தான் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. நேற்றைய முன்தினம் ஹரியானாவிலே கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த சேசின் முகமது மருத்துவர், அன்சார் ஷேக் முகமது பரிதாபாத்து மருத்துவர் வீட்டிலேயே வெடிபொருட்கள் கைப்பற்றப்பட்டது. புல்வாமா தாரிக் என்கிறவருடைய வாகனம். புல்வாமா தாக்குதல் என்பது 9 மாதங்களுக்கு முன்பு நடந்து இன்னும் இரத்த சகதிகள் கூட வீசும் அந்த காற்றில் கலந்து மறைவதற்குள்ளாகவே இவ்வளவு பெரிய சம்பவத்தை அங்கே அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள் என்றால் அயோக்கியர்கள். டெல்லி சாந்தினி சவுக் என்கிற இடத்துல வச்சு அது வெடிக்க வைக்கிறதுக்கு முன்னால அந்த புல்வாமா தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்து என்கிற பெயரில் இந்தியா எடுத்த நடவடிக்கைகளுக்கு பதிலுக்கு பதிலாக இந்த தாக்குதல் சம்பவம் நாங்கள் தொடுத்திருக்கிறோம் என்று அந்த பயங்கரவாத குழு அறிவித்திருக்கிறது. அந்த வாகனம் HR 26C 7674 என்கிற வாகனம், ஹரியானா பதிவு கொண்ட அந்த வாகனம் இதுவரை 3 பேர்களுக்கு கைமாற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் அதனுடைய முதல் முதலாளி யார் என்றால் ஷன்மான் என்கிற ஒருத்தர் தான் அந்த மகிழுந்தை பயன்படுத்தி இருக்கிறார். இப்பொழுது நாம் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் கிட்டத்தட்ட 6 உளவு அமைப்புகள் அந்த இடத்தை சுமார் 12 மணி நேரத்திற்கு மேலாக பாதுகாக்கப்பட்ட வளையத்திற்குள் கொண்டு வந்திருக்கிறது. தேசிய ஆணையங்கள் அங்கே திரண்டிருக்கிறது. சம்பந்தப்பட்ட உமர் நபி என்பவனை அடையாளம் கண்டிருக்கிறது. அவருடைய பெற்றோர்களை கைது செய்திருக்கிறது. அப்படி என்றால் இதற்கு பின்னால் கிட்டத்தட்ட அந்த மகிழுந்து 3.5 மணி நேரம் அந்த டெட்போர்டு என்கிற இடத்திலே நிறுத்தி வைக்கப்பட்டதற்கு காரணம் எதற்காக நிறுத்தி வைக்கப்பட்டது? அந்த மாதிரி சமிங்சை கொடுத்தவர்கள் யார்? சரியாக 6:52 மணிக்கு குண்டு வெடிக்கும் என்று கணக்கிட்டு வைத்தவர்கள் யார்? அது அவன் காருக்குள்ளேயே இருந்து இயக்கிய ரிமோட் வெளியில யாருக்கும் தெரியாத அளவிற்கு.
ரிமோட் கண்ட்ரோல்.
இனிமே தான் குற்றவாளிகள் யார் என்பதை அடையாளப்படுத்தப்பட வேண்டும். தொடர்ந்து இந்த பாரதிய ஜனதா கும்பல் அல்லது பஸ்ரங்தல் போன்ற இந்து அமைப்புகளுடைய பயங்கரவாத குழு தொடர்ந்து இந்தியாவை துண்டாடுகிற வேலையை செய்து கொண்டிருக்கிறது என்பதற்கு சாட்சியான சம்பவம் இது.
இப்போ நேற்று இரவுல இருந்தே கைது நடவடிக்கைகள் தொடங்கிட்டாங்க இல்லைங்களா?
இதுவரை கைது செய்யப்பட்டவர்கள் மருத்துவர்கள் கொண்ட குழு ஒரு 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ஒவ்வொருத்தரையா வந்து ம்
மருத்துவர்கள் தான் இதற்கு பின்னால் இருந்து ஆலோசனை சொல்லியிருக்கிறார்கள் என்கிற தகவல் நம்மளுக்கு வந்திருக்கு.
ம் இல்லம்மா, அடுத்தடுத்து அப்படியே நூல் பிடிச்சு போனாங்கன்னா யார் முக்கிய குற்றவாளிகள் யார் யாருங்கிறத வந்து கூடி சீக்கிரம் நெருங்கிடுவாங்க தானே.
ஆனால் இன்றைக்கு இந்த புலனாய்வு அமைப்புகள் அந்த இடத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததுக்கு பிறகு இதுவரை உண்மையான குற்றவாளிகள் மறைந்திருக்கிறவர்கள் யார் என்பதை அடையாளப்படுத்தாமல் அறிவிக்காமல் வைத்திருக்கிறார். தேசிய புலனாய்வு அமைப்புகள் இந்த விதத்தில் தோல்வி அடைந்திருக்கிறது. பூடான் நாட்டிற்கு சென்றிருக்கிறார் இந்திய பிரதமர்.
ம்
இன்னும் ஒரு 20 நாட்களில் புதின் ரஷ்ய அதிபர் இந்தியாவிற்கு வர இருக்கிறார். அது இல்லாமல் வடகொரியாவினுடைய தலைவர் வருகை தர இருக்கிறார். தென்னாப்பிரிக்காவினுடைய தலைவர் ஜனவரி மாதத்திலே இங்கே வருகை தருவதாக ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. இப்படியான காலச்சு 3 சந்திப்புகளுமே டெல்லியில் தான் சந்திக்க இருக்கிறார்கள் தலைவர் பெருமக்கள். இந்த காலத்தை பயன்படுத்தி கொண்ட பயங்கரவாதிகள் இன்றைக்கு ஜம்மு காஷ்மீரில் ஒரு கோர விளையாட்டை தந்திருக்கிறார்கள் என்றால் அல்லது கொடுத்திருக்கிறார்கள் என்றால் எந்த அச்சமும் இல்லாமல் இந்தியாவிற்குள் புகுந்து எதை வேண்டுமானாலும் செய்து விடலாம் என்கிற கட்டவிழ்க்கப்பட்ட தர்பார் நிலைமையை பாகிஸ்தான் உருவாக்கி வைத்திருக்கிறது. அப்படி என்றால் நான் சொல்லுகிறேன், இந்திய தேசத்தை துண்டாடக்கூடியது அயல்நாடுகள் மட்டுமல்ல, இங்கே இருக்கிற இந்துத்துவ அமைப்புகளும் இந்தியாவை துண்டாடுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டதனுடைய விளைவுதான் இந்த பயங்கரவாத தாக்குதல்.
ம் இப்போ அதிமுக மேல என்ன விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னா, கரூர்ல நடந்த அந்த கூட்ட நெரிசல் மரணங்கள் பொழுது உடனே வந்து அரசு தான் எல்லாத்துக்கும் பொறுப்பேற்கணும், காவல்துறையினுடைய தோல்வி, உளவுத்துறையினுடைய தோல்வி அப்படின்னு உடனடியாக வந்தீங்க பாஜக, அதிமுக எல்லாரும். இப்போ நம்ம நாட்டுடைய தலைநகர்ல இந்த மாதிரி ஒன்று நடந்திருக்குது. அப்போ வந்து மத்திய அரசனுடைய உளவுத்துறையினுடைய தோல்வி அப்படிங்கிற வார்த்தை ஏன் வர்றதில்லை?
வரணும்
குறிப்பா விஜய் அவர்கள் போட்டிருக்க ட்வீட்லையும் கூட அந்த மாதிரி எதையுமே அவர் பதிவு பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எதுவாக இருந்தாலும் தவறு தவறு. 41 மரணங்கள் தமிழ்நாட்டில் தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அப்படி என்றால் அதற்கு பொறுப்பு இங்கே இருக்கிற உளவு அமைப்புகள் தான் தோல்வியில் அடைந்திருக்கிறது. இந்த ஆட்சி தான் தோல்வி அடைந்திருக்கிறது.
ம்.
அதே போல் இன்றைக்கு செங்கோட்டை தாக்குதலும் இந்திய உளவு அமைப்புகளுக்கு சவால் விடப்பட்டிருக்கிறது, தோல்வி அடைந்திருக்கிறது. நீங்கள் ஒரு காரியத்தை எதிராளிகள் வெற்றிகரமாக நடத்தி முடித்ததற்கு பிறகுதான் இங்கே உஷார் என்கிற வார்த்தையை உதிர்க்கிறார்கள். ஆனால் எப்பொழுதும் உஷாராக இருக்க வேண்டும் என்ற மனநிலையை ஏன் இந்திய அரசு இதுவரை செய்யவில்லை? நான் இப்பொழுது சொல்லுகிறேன், கடல்வழி மார்க்கங்கள் தமிழ்நாட்டிற்கு 3 பிரிவுகளிலிருந்து, 3 எல்லைகளிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும். ஒரு காலத்தில் தென்கிழக்கு பிராந்தியங்களை பாதுகாத்த பெருமை தமிழீழ தாயக போர் மறவர்களுக்கு உண்டு. அந்த தாயகத்தை அவர்கள் மீட்டெடுப்பதில் இந்தியாவின் பக்கம் தன் கவனத்தை திருப்பி தமிழ்நாட்டையும் பாதுகாத்தார்கள் என்பதை இன்றைக்காவது இந்திய அரசு புரிந்து கொள்ள வேண்டும். கர்நாடகா மங்களூர் கடலோர கடற்கரை, ஆந்திர கடற்கரைகள், கேரளா கடற்கரைகள் இதுவரை பாதுகாக்கப்படவில்லை. தமிழ்நாட்டு மீனவர்கள் சிங்கள பேரினவாத இராணுவத்தால் கைது செய்யப்பட்டாலோ அழித்தொழிக்கப்பட்டாலோ அவர்கள் இந்திய மீனவர்கள் என்று இந்தியா ஒருபோதும் ஒத்துக்கொண்டதில்லை. தமிழ்நாட்டு மீனவர்கள் என்று தமிழ்நாட்டின் பக்கம் தலை சாய்த்து விட்டு தப்பித்துக் கொள்கிறார். ஆனால் தமிழ்நாடு இப்பொழுது சொல்லுகிறேன், தன் உரிமையை பாதுகாப்பதற்கும் தன் எல்லையை பாதுகாப்பதற்கும் இந்திய அரசை நம்பாமல் தனியாக தமிழக கடலோர பாதுகாப்பு படை என்பதை உருவாக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் நம் தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய ஆபத்தை இலங்கை அரசு எண்ணிக்கொண்டிருக்கிறது. ஸ்ரீலங்கா பேரினவாத அரசு தமிழ்நாட்டை குறிவைப்பதில் கவனமாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் திரிகோணமலையில் அமெரிக்க உளவு நிறுவனங்களும் கிளிநொச்சி போன்ற பகுதிகளில் சீன கைப்பாவைகளும் இன்றைக்கு இறங்கி அவர்களுக்கான சொந்தமான இடமாக வரையறுத்து கொடுத்திருக்கிறது ஸ்ரீலங்கா பேரினவாத சிங்கள அரசு. அப்படி என்றால் யாருக்கு பாதுகாப்பு மிக முக்கியம் என்பதை இந்தியா உணர வேண்டும். உங்களுக்கு மலைகளின் வழியாக, சிந்து நதியின் வழியாக தாக்குதல் தொடுக்க பயங்கரவாதிகள் முயல்கிறார்கள் என்றால் எங்களுக்கு 3 பக்கமும் கடல்கோள் அளவுகளால் பின்னி பிணையப்பட்டிருக்கிற இயற்கை நிறைந்த தமிழ்நாட்டில் கடல்வழி மார்க்கங்களாக பாதுகாப்பு உறுதிப்பாடுகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். செய்வீர்களா என்கிற கேள்வியை நான் வைக்கிறேன்.
ம். மத்திய அரசுக்கு வைக்கிறீங்க.
கண்டிப்பாக வைக்கிறேன். தமிழ்நாட்டு அரசிற்கு நான் சொல்கிறேன், ஏற்கனவே சொன்னதைப் போல கடலோர காவல் பாதுகாப்பு படையை தமிழ்நாட்டிற்கென்று நீங்கள் உருவாக்கி வைத்தால் மட்டும்தான்
ம். அதற்கு சட்டத்துல இடம் இருக்கணும், அந்த மாதிரியான இதெல்லாம் ஒண்ணு இருக்குல்ல.
அது நீங்கள் வந்து சட்டத்தை மாற்றணும்.
ஏன்னா அதான் சீமான் அவர்கள் வந்து நான் நெய்தல் படை அமைப்பேன்னு சொல்லும் பொழுது அப்படியெல்லாம் அமைக்க முடியாதுங்கிற விமர்சனம் வந்துச்சு. அது கேட்கிறேன் நான்.
அது தனிப்பட்ட கட்சி வந்து அமைக்க முடியாது.
அரசு அமைக்கும் இல்ல, இப்ப அவரும் நான் அரசு அமைச்சாதான் வைப்பேன்னு தானே சொல்றாரு.
அரசு வந்து வழக்கு போட்டு எங்களுக்கு, ஆமாம், அவர் இதுக்கு முன்னாடி சொன்னார் பாராளுமன்றத்தை தமிழ்நாட்டில் நிறுவுவோம்னு சொன்னார். அது வாய்ப்பு இருக்கா? வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிவிட்டு கடந்து போக முடியாது. சரி, தற்கொலைகளை பற்றி நேரத்தை கடக்க நான் விரும்பவில்லை.
இல்ல, ரெண்டு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தானே இருக்கு. அதனால அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு.
அப்படியெல்லாம் கிடையாது. கடலோர பாதுகாப்பு படையை காவல்துறையின் மூலமாக கண்காணிக்கப்பட வேண்டும் என்பது சட்ட விதியே இருக்கிறது.
ஓகே.
நீங்கள் இப்போ வந்து வனத்துறை, கடலோர வனத்துறை இயங்குகிறதா இல்லையா? இயங்கிக் கொண்டு தானே இருக்குது. பிச்சாவரம், மணல்மேல்குடி போன்ற பகுதிகளில் இன்றைக்கும் கடலோர வனத்துறை பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதேபோல் காவல்துறையும் ஒரு படையை உருவாக்கி கடலோர காவல் படை என்பதை நீங்கள் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இந்தியா கடலுக்குள் பாதுகாக்கலாம், கரையை பாதுகாப்பது யார்? இந்த கேள்வி இருக்கா இல்லையா?
ஆக நீங்கள் ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் வடகிழக்கே அல்லது வடமேற்கு மாநிலங்களில் நடைபெற்றால் இங்கே தெற்கு பிராந்தியத்தில் நீங்கள் தீவிரமாக தேடுதல் வேட்டையை தொடர்கிறீர்கள். ஆனால் அப்படி அல்ல, பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான முகாந்திரத்தை உருவாக்க வேண்டும். மீண்டும் சொல்லுகிறேன், ஜம்மு காஷ்மீர் போராட்டம் எப்படி இன்று வரை நீடிக்கிறதோ அதே போல எல்லா மாநிலங்களிலும் போராட்டங்கள் பெரும் நெருப்பாக பற்றி எரியிற சூழல் உருவாகும். ஆகையால் தான் நம்ம இப்போ சொல்கிறோம், இதை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டுமானால் அந்தந்த மாநிலங்கள் கடலோர காவல் பாதுகாப்பு படையை உருவாக்கி தங்களது எல்லைகளை பாதுகாத்து தீர்மானித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லையேல் எந்த நேரத்திலும் அயல் நாடுகளிலிருந்து மிக மோசமான ஒரு சூழலை உருவாக்குவதற்கு, இந்தியாவை குறிவைப்பதற்கு பல தேசங்கள் இன்றைக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கிறது சிதைப்பதற்கு. ஆக அதை நாம் ஒரு நாளும் அனுமதிக்க முடியாது. இந்திய வரைகோட்டிற்குள் நாம் வாழ்கிற காரணத்தால் சொல்லுவோம், இந்தியாவை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு தமிழனுக்குத்தான் அதிகம் உண்டு என்பதையும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
நன்றி.
நன்றி.